அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு Chengalpattu சரௌண்டிங்கில் இண்டிவிஜுவல் வீடு வாங்கலான்னு பார்க்குறீங்கன்னா, அதுலேயும் குறிப்பாக resale ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தான் உங்களுக்கு நான் சஜஷன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை நம்ம பார்ப்போம். வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ரோடு வந்து twenty four feet wide road, பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல ஒரு டீசெண்டான லொக்கேஷனில் நமக்கு ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கிற வீடு தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து நல்ல ஒரு ஸ்பேசியஸான car parking area, column raising building இது. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் மூணு போர்ஷனில் பிளான் பண்ணி கேட்டிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் double bedroom, hall, kitchen, car parking இருக்குது. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ஹால், ஒரு பூஜை ரூம், ஸ்பேசியஸான கிச்சன், ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க வீட்டை பற்றி நம்ம பார்ப்போம். இது வந்து உள்ளே நுழைஞ்சோடனே ரைட் சைடில் கரெக்டாக வாஸ்துப்படி ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. சொந்தமாக இடம் வாங்கி கஸ்டமைஸாக பிளான் பண்ணி வீடு கட்டினதுனால ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறாங்க. வீடை சுற்றியுமே ப்ராப்பராக செட்பேக் விட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. மொத்தமாக மூணு போர்ஷன் இல்லையா, மூணு போர்ஷனுக்கும் மூணு வீட்டுக்குமே தனித்தனி சர்வீஸ் கொடுத்துருக்குறாங்க. மோட்டருக்கும் தனி சர்வீஸ் இருக்குது. ஆக மொத்தம் நாலு சர்வீஸ் இருக்குங்க. இங்கேருந்து பார்க்கிங்கோட ஃபுல் வியூ பாருங்கள். இண்டிவிஜுவல் போர்வெல், செப்பரேட் காம்பவுண்டோட இருக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டி தான் இது. ஓகே, நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ஸ்டெப்பு பொறுத்த வரைக்கும் கிரானைட் ஸ்டெப்பு, சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. வீடு வந்து நார்த் ஃபேஸிங் பார்த்த வீடு. ஓகே, நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். நல்ல ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால். வீடு நல்லா உங்களுக்கு வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்கும். எல்லாமே உடன் டைப்பில் விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நேராக கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் கிச்சனும் நல்ல ஒரு பெரிய சைஸ் கிச்சன் தான். ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு கிச்சன் வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். வீடு வந்து செவன் இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டிங்க. கிச்சனில் போதுமான அளவுக்கு லாஃப்ட்டு, ஷெல்ஃப்லாம் தாராளமாகவே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோட் பெயிண்டிங் பண்ணிட்டா வீடு வேறு லெவலில் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு செலவும் கிடையாதுங்க. வீடு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க செங்கல்லையும் ஆற்று மணல்லையும் கட்டின வீடுங்க இது. ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹால். அடுத்ததாக ரெண்டு பெட்ரூம்ஸையும் பார்த்துடலாம். லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது, ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. நாம் இப்போது லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூமுக்கு பாருங்கள், ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே மூணுக்கு மூணு சைஸில் இருக்குது. Loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸில் ரெண்டுக்கு ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. போதுமான அளவுக்கு லாஃப்ட் இருக்குது.
ரெஸ்ட் ரூம் பார்த்துடலாம். இப்போது ரெஸ்ட் ரூம் வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. போதுமான அளவுக்கு வென்டிலேஷன் இருக்குது. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம். அதுக்கு முன்னாடி ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் தான் இது. அடுத்ததாக பெட்ரூம் பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூம் இப்போ நம்ம பார்க்குறது. இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். நான் கொஞ்சம் லைட்டு போட்டு எடுத்தேன், அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. லாஃப்ட் செல்ஃப்ஸ்லாம் தாராளமாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு தேவையான அப்ரூவல்ஸ் டாக்குமெண்ட் எல்லாமே லீகல் வைஸ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நீங்கள் டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு லீகல் சரியாக இருக்குது அப்படின்னாக்கா ஃபர்தராக நீங்கள் மூவ் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க வீட்டை கம்ப்ளீட்டாக நம்ம ரிவ்யூ பண்ணிட்டோம். அடுத்ததாக ஃபஸ்ட் ஃப்ளோர் வீட்டை பார்க்கலாம். வீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முழுக்க முழுக்க செங்கல்லையும் ஆற்று மணல்லையும் கட்டப்பட்ட வீடுங்க இது. நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன், குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி கட்டப்பட்ட வீடு. இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இது வந்து உங்களுக்கு சிட் அவுட்டுங்க. என்ட்ரன்ஸில் என்ட்ரன்ஸ் பாருங்கள், செம சூப்பராக பண்ணியிருப்பாங்க. டீ குட் டோரு. இந்த ஸ்டெப் வந்து மேலே ஓப்பன் டெரஸ்க்கு போகிற வழி. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய வீட்டை பார்க்கலாம். டோர் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு வீடு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். எவ்வளோ பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஹாலில். நல்லா பெரிய சைஸ் ஜன்னல். நல்லா உங்களுக்கு வீடு நல்லா ஏர் ஃப்ளோ இருக்கும். இது வந்து பூஜா ரூமுங்க. பூஜைக்குன்னு தனி ரூமே கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டு செல்ஃப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய வீடுகளில் பூஜை ரூமே நீங்கள் பார்க்க முடியாது. பாருங்கள், பூஜைக்குன்னு எவ்வளோ பெரிய ரூம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். ஸோ மேலே இருக்கக்கூடிய வீடு ரொம்பவே பிடிக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு பிளானிங் இது. ஓகே, இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கிச்சன் போய் பார்க்கலாம். கிச்சன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. கிரானைட் ஸ்லாப்பு, எஸ்எஸ்எம் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ, பெரிய பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். நல்ல ஒரு பெரிய சைஸ் கிச்சனும் கூட. கிரானைட் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லாபில் பார்த்தீங்கன்னா ஒரு பீடிங் கொடுத்துருக்குறாங்க, தண்ணி கீ கீழே விழாமல் இருக்கிறதுக்காக. ஒரு கபோர்டு ஒர்க்கு கூட பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சனுங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹால். ஹால்லேயே வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடில் போதுமான அளவுக்கு செல்ஃப்ஸ்லாம் கூட நிறையா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரூஃப் கார்னிங்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக டிசைனிங் கொடுத்து ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே, இப்போ நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் தான். Loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு பெட்ரூம் வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. Chengalpattu இல் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. ரேட்டு வந்து ரொம்பவே கம்மியாக தான் வந்திருக்கு. நான் ரேட்டை மட்டும் லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அன்ன வரைக்கும் இந்த வீட்டை முழுமையாக நீங்கள் பாருங்கள். இந்த ரெஸ்ட் ரூம் நல்ல பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. வீடு வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்கங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, அடுத்ததாக இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து செகண்ட் பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமுக்கும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் விண்டோ கொடுத்துருக்காங்க. Loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இங்கே வேஸ்ட்டு மெட்டீரியல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு பெரிய லாஃப்ட் கொடுத்துருக்குறாங்கங்க. ஸோ காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய லாஃப்ட் இருக்குன்ட்டு. ஸோ நீங்கள் வேஸ்ட்டு பொருள்லாம் நீங்கள் இங்கே டம்ப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அட்டாச் ரெஸ்ட் ரூம் பார்க்கலாம். இந்த ரெஸ்ட் ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. வென்டிலேஷன்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு நல்ல சைஸில் இருக்குது. முக்கியமாக ஹால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பூஜை ரூமோடு இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஃப்ளோர் வீட்டை இப்போ நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக இதுக்கு மேலே ஓப்பன் டெரஸில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒன்று இருக்குது. அதுவும் பார்த்துடலாம். வீட்டோட மொத்த லேண்ட் ஏரியா ஆயிரத்தி இரநூறு square feet. Total building size ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க டோட்டல் பில்டிங் சைஸு. வீட்டோட காஸ்ட்டு செவன்ட்டி செவன் லேக்ஸ், எழுபத்து ஏழு லட்சம். இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். ஃபுல்லாக பாருங்கள், வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்கிறாங்க. மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுதான். இங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கூட நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். வெளியில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் இது வெஸ்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கிழக்கு பார்த்த வாசப்படி கொண்டது. நல்ல ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹால்னு சொல்லிட்டு. பெரிய சைஸ் ஹால், சுற்றி விண்டோ கொடுத்துருக்குறாங்க. நல்லா உங்களுக்கு ஃபேனே தேவையில்ல. நல்லா உங்களுக்கு வீடு காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஹால் ஒரு கிச்சனோட இருக்குது, ஒரு ரெஸ்ட் ரூமோடய கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கூட நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அட்டாச் ரெஸ்ட் ரூம். வெளியில் காமன் ஒன்று இருக்குது, உள்ளே வந்து ஒரு அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது வந்து இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம்லாம் நல்லா பெரிய சைஸ்.
நல்லாயிருக்கும் வீடு, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீட்டோட விலை எழுபத்தி ஏழு லட்சம். உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு, சைட் விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வீட்டை காமிக்கிறேன். Chengalpattu bus stand and railway ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக மூணே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. செவன்ட்டி செவன் லேக்ஸுக்கு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி, உண்மையிலே கம்மி ப்ரைஸுங்க. இந்த இடத்துல நீங்கள் லேண்டு வாங்கி இவ்வளோ பெரிய வீடை நீங்கள் கட்டணும் அப்படின்னா பட்ஜெட்டே வேறு லெவலில் போயிடும்.